நேற்று வளையல் வியாபாரியா வந்த முருகப்பெருமான் மீது வள்ளிக்கு சந்தேகம் வந்துருச்சுங்க. ஆனா இன்னைக்கும் முருகப்பெருமான் வந்திருக்காரு. ஆனா வயோதிக ரூபத்துல வந்திருக்காரு. அவருக்கு வள்ளி வந்து திணை உருண்டை கொடுக்குறாங்க. அதுல ஒரு சின்ன மர்மம் இருக்கு. அது என்னன்னு கும்மி பாட்டுல தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சைதர் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தந்தையர் மாவோ இது வீசமோ இது வள்ளி செய்த வஞ்சகமோ அங்கே வேப்பிள்ளை போல் காசப்பு அங்கே வீசுதடி தொண்டக்குள்ளே.
செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தந்தையர் மாவென்று சொல்லி எல்லோ நானும் விஷத்தை கொடுத்தாயடி நல்ல விஷத்தை கொடுத்து மல்ல நல்ல விவரம் சொல்லுறாயடி.
செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தந்தையர் மாவுன்னு சொல்லி எல்லோ நீயும் விஷத்தையும் கொடுத்தாயடி நல்ல விஷத்தை கொடுத்து மல்ல நல்ல விவரம் சொல்லுறாயடி.
செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தந்தையர் வேப்பிள்ளை போல் காசப்பு அங்கே வீசுதடி தொண்டக்குள்ளே நானும் என்ன செய்வேன் ஏது செய்வேன் இந்த யாருமில்லா கானகத்தில்.
செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தந்தையர் நல்லதண்ணி தாபோமின்னா அங்க நாவ விரட்டுதடி அந்த நாவ விரட்டி எல்லாம் எந்த நல்லுயிரும் போகுதடி.
தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அந்தையர் நல்ல தண்ணி நீ கொடுத்தால் நானும் மல்லியே குடிப்பேனடி, நீயும் இல்லை என்று சொன்னாலும் எந்த நல்லுயிரும் போகுமடி.
தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அந்தையர் உப்பு தண்ணி தாவோமின் அங்க உசுர வேரட்டுதடி, எந்த உசுர வேரட்டி எல்லாம் எந்த நல்லுயிரும் போகுதடி.
தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அந்தையர் நானொரு சொன்னை வார்த்தை அங்கு நமக்கு மேலாகும் என்று அங்கு நண்டுகளும் நரைகளும் அங்கு நடமாடுதே தண்ணிக்குள்ள.
தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அந்தையர் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தகதியதோம் திகதிகதோம் தாதா தையம் தையத்தோம் தை.